ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் அனைவருக்கும் வாழ்க்கையில் எல்லா சகல சௌபாகியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டுகின்றேன். வருகின்ற திங்கட்கிழமை கிழமை புத்தாண்டில் முதல் நாள். புத்தாண்டில் முதல் நாளில் நம்ம இந்த ஒரு எளிய பூஜை முறையை செய்து வழிபட்டாலே போதும், அந்த வருடம் முழுவதுமே நமக்கு சிறப்பாக அமைந்து நல்ல பலனை கொடுக்கும். நம்ம ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கலாம். பூஜை அறையில் நம்ம வைக்கக்கூட தாம்பாள தட்டு, மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நம்ம எந்த ஒரு நல்ல விஷயம் செய்யும்போது அதன் துவக்கம் வந்து நம்ம நல்ல விஷயமா தொடங்கும் போது அது நமக்கு சிறப்பாக அமையும். அந்த மாதிரியான ஒரு பூஜை வழிபாடு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். நம்ம வருடத்தின் முதல் நாளில் நம்ம சிறப்பாக இந்த பூஜையை செய்து முடிக்கும் போது அந்த வருடம் முழுவதுமே நமக்கு செல்வ செழிப்பு வருவதோடு இல்லாமல் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் நிறைஞ்சிருக்கும். எல்லாருமே பார்த்திங்கன்னா நல்ல ஆரோக்கியத்தோட அந்த குடும்பத்தில் எப்போவுமே நம்ம வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கும். இப்போ நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுட்டோம். ஒரு அகல் தீபம் எடுத்துக்கலாம். அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த பதிவை நீங்கள் கடைசி வரையும் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் பூஜையை சிறப்பாக செய்து பலனடைய முடியும். பாதி வரையும் பார்த்துட்டு பூஜையை வந்து நிறைவாக செய்யாமல் எங்களுக்கு பலன் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லாதீங்க. ஸோ கண்டிப்பாக இது நமக்கு ஒரு நல்ல பலனை க கொடுக்கக்கூடிய எளிய முறை பூஜை தான். நம்ம இதுக்காக நம்ம எந்த ஒரு தனியாக நம்ம எந்த பொருளும் வாங்க போகிறதும் கிடையாது. நம்ம இது கஷ்டப்பட்டு பூஜை வழிபாடும் செய்ய போகிறதில்ல. எளிய முறை பூஜை வழிபாடு தான். இப்போ நம்ம விளக்குக்கு அகல் தீபத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டோம். அகல் தீபம் ஏற்றுவதே நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல விஷயம். எப்போவுமே நீங்கள் பூஜை அறையில் குலதெய்வத்துக்கு ஒரு அகல் தீபம் ஏற்றிக்கோங்க. இப்போ ஒரு வாழை இலையை எடுத்துக்கோங்க. வாழை இலை வந்து தலை வாழை இலையை கிடச்சா வாங்கிக்கோங்க. இல்லைனா நீங்கள் கிடைக்கக்கூடிய வாழை இலையை கூட பயன்படுத்திக்கலாம். வாழை இலை எடுத்திருக்கோம். ஒரு வெத்திலை ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம இந்த பூஜையை நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு நிறைவான பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்ம இந்த பூஜைக்காக எந்த ஒரு விரத முறைகளையும் கடைபிடிக்க போகிறதில்ல. எளிய முறை பூஜை வழிபாடு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு வெற்றிலை எடுத்திருக்கோம். இதில் நம்ம மஞ்சள் மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம எந்த பூஜை வழிபாடு செய்யும் போதும் நம்ம முதல் கடவுளான விநாயகருக்கு தான் நம்ம பூஜை செய்வோம். அதுக்கு அடுத்தது நம்ம குலதெய்வ வழிபாடு. இந்த ரெண்டு வழிபாடையும் முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இஷ்ட தெய்வங்களை நம்ம வழிபடணும். குலதெய்வத்தோட அருள் இல்லைன்னா நமக்கு எந்த தெய்வத்தோட அருளும் கிடைக்காது அப்படின்னே சொல்லலாம். இப்போ நம்ம விநாயகர் விநாயகர் நம்ம மஞ்சளில் பிடிச்சி வச்சு முக்குங்குமம் வச்சுட்டோம். இப்போ இலையில கொஞ்சமாக பச்சரிசி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம இந்த தாம்பாள தட்டை வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம இதுக்கு மேலே நம்ம சர்க்கரை கல்லுப்பு தீபம் தான் நம்ம இன்றைக்கி ஏற்ற போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா அதிக அளவு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யும்போது ஆன்மீகத்தில் பார்த்திங்கன்னா இந்த கல்லுப்புக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்குது. கல்லுப்பு சர்க்கரைக்கும் நம்ம இந்த வருடத்தின் முதல் நாளில் சர்க்கரை வைத்து தீபம் ஏற்றும் போது இனிப்பு சுவையோடு நம்ம வாழ்க்கையில் அந்த வருடம் முழுவதுமே பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள் நடக்கும். கல்லுப்பும் பார்த்திங்கன்னா மகாலட்சுமியின் அம்சம் கல்லுப்பு. இந்த கல்லுப்பு தீபம் ஏற்றும் போது மகாலட்சுமியின் அருட்கடாட்சம் நமக்கு எப்பவுமே நிறைந்திருக்கும். செல்வ செழிப்பு அதிகரிக்கும். சர்க்கரை தீபம் ஏற்றும் போது நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே சந்தோஷம் நிலவும்.
இப்போ நம்ம கல்லுப்பு பாதி சர்க்கரையும் சேர்த்து வச்சுட்டோம். இதுக்கு மேலே நீங்கள் ஒரு குச்சியால் நீங்கள் ஓம்னு எழுதிக்கோங்க. சும்மா நீங்கள் ஓம்னு எழுதுனா போதும். ஓம்னு எழுதிக்கோங்க. ஓம்னு எழுதிட்டு அதுக்கு மேலே நம்ம அகல் தீபம் வச்சு ஏற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய், இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு இப்போ கஷ்டமாக இருக்குது அந்த சூழ்நிலையில் கூட நீங்கள் இந்த நல்லெண்ணெயும் நெய் தீபமும் ஏற்றுங்க. அதுக்கு நமக்கு அதிக அளவு பலனை கொடுக்கும். மேலும் மேலும் நமக்கு சிறப்பாக நம்ம நிறைய பொருட்களை வாங்கக்கூடிய அளவுக்கு நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் இல்லையேன்னு சொல்லிட்டு நல்லெண்ணெயும் நெய்யும் வாங்காமல் இருக்கக்கூடிய எண்ணெயில் ஏற்றாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் நெய் தீபம் ஏற்றுங்க. இந்த புத்தாண்டு அன்று ரொம்பவே சிறப்பான விஷயம். இப்போ நம்ம இந்த விளக்குக்கெலாம் பூ அலங்காரம் செஞ்சுக்கலாம். விநாயகருக்கும் பூ வச்சுக்கோங்க. இந்த வருடம் நமக்கு புத்தாண்டு பிறக்கக்கூடிய நாள் திங்கட்கிழமை, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை. திங்கட்கிழமை பொதுவாகவே சிவபெருமானுக்கு உகந்த நாள். மார்கழி மாதமும் இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதம். முடிஞ்சால் நீங்கள் சிவனோட ஆலயத்துக்கு சென்று வரலாம். எந்த ஆலயம் இருந்தாலும் புத்தாண்டு அன்று போயிட்டு வர்றது சிறப்பானது. இப்போ பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. நம்ம வருடத்தின் முதல் நாள், அதாவது துவக்கமே நம்ம சிறப்பாக செய்யும்போது, நல்ல விஷயங்களை செய்யும்போது அந்த வருடம் முழுவதுமே நமக்கு நல்லதாக அமையும். இப்போ பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. நீங்கள் முதல் விநாயகருக்கு மஞ்சள் அரிசியால் அர்ச்சனை செய்துக்கோங்க. தீபம் ஏற்றிக்கொள்ளுங்க, வேண்டிக் கொள்ளுங்க. இந்த பிறக்கக்கூடிய வருடமானது நமக்கு இனிய வருடமாக அமையணும், எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் பெற்று தரணும் அப்படின்னு நான் மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு தீபம் ஏற்றிய பிறகு நீங்கள் பூஜை அறையில் எப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வீங்களோ அதே மாதிரி எல்லா தீபமும் ஏற்றிக்கோங்க. இந்த நியூ பிறக்கக்கூடிய புத்தாண்டுக்கு நம்ம வந்து ஏற்றக்கூடிய தனியாக ஏற்றக்கூடிய தீபம் இது. இந்த தீபத்தையும் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு நீங்கள் எப்பவுமே கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்ளுங்க. உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ எப்பவுமே நீங்கள் பாசிட்டிவாக வேண்டிக்கோங்க. எந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கணுமோ அது போய் கிடைக்க வேணும், கிடைச்சிட்டா மாதிரியும் இமேஜ் பண்ணி அந்த மாதிரி நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க. எப்பவுமே நம்ம நெகட்டிவான விஷயங்களை சொல்லவே கூடாது. பாசிட்டிவாக சொல்லி வேண்டிக்கோங்க. எங்களுக்கு இந்த வேணும் அப்படின்ற மாதிரி கஷ்டங்களை சொல்லி கண்ணீரோட கடவுள்கிட்ட வேண்டாதீங்க. இந்த புத்தாண்டில் நீங்கள் கண்ணீரே விடாதீங்க. சந்தோஷமாக உங்களுக்கு கே வேண்டுதல்களை நடந்துட்டா மாதிரி இறைவன்கிட்ட கோரிக்கையாக வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் கேட்டது கிடைக்கும். இப்போ விநாயகருக்கு நம்ம மஞ்சள் அர்ச்சனை செய்துட்டோம். இப்போ நெய்வேத்தியமாக நீங்கள் பால், பாயாசம் இல்லை கற்கண்டு, உங்களால் எது முடியுமோ உலர்பழங்கள் ஏதாவது இருந்தால் நெய்வேத்தியமாக வச்சு பூஜை செய்யலாம். நீங்கள் வழக்கமாக எப்படி பூஜை செய்வீங்களோ அதே மாதிரியே நீங்கள் இந்த பூஜை வழிபாடை செய்யலாம். ஸ்லோகங்கள் தெரிஞ்சால் படிக்கலாம். இந்த பூஜை செய்யக்கூடிய நேரம் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது, அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது சிறப்பு. பிரம்ம முகூர்த்தத்தில் தான் செய்யணும் அப்படின்றதுல நிறைய பேரால் முடியாது. காலையில் நீங்கள் ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்துட்டும் செய்யலாம். நீங்கள் மாலை நேரத்தில் இந்த பூஜையை செய்வதாக இருந்தால் அஞ்சரை மணிக்கு மேலே நீங்கள் ஒரு ஆறரை ஏழு மணிக்குள்ளே இந்த பூஜையை செய்து கொள்ளுங்கள். இந்த பூஜையை நீங்கள் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டு வருஷம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். கண்டிப்பாக செய்து பலனடைங்க.
பூஜையெல்லாம் செய்து முடித்த பிறகு நீங்கள் மறுநாள் நீங்கள் பூஜையில் வைக்கக்கூடிய கல்லுப்பு சர்க்கரையும் கால்படாத இடம் இல்லை செடிகளில் சேர்த்துருங்க. நம்ம வாழை இலையில் வைக்கக்கூடிய அந்த பச்சரிசியை வந்து நீங்கள் காகம் இல்லை பசுமாட்டிற்கு உணவாக கொடுத்துருங்க. உங்கள் நண்பர் உறவினர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவங்களும் இந்த பூஜையை செய்து பலனடையட்டும். பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டு வருஷமானது அனைவருக்கும் இனிய வருடமாக அமையட்டும். நம்ம சேனலில் இது மாதிரி பல பதிவுகளை அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.